பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். சனிக்கிழமை, பிப்ரவரி இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. ஸ்ரீராமகிருஷ்ணரும் அடிபட்ட அவரது கையும். மாலை மூன்று மணி. தட்சிணேஸ்வர கோவிலில் குருதேவர் தமது அறையில் கட்டில் மீது அமர்ந்திருந்தார். ஒரு நாள் அவர் சவுக்கு தோப்பிற்கு சென்று கொண்டிருந்த போது பரவச நிலையில் ஆழ்ந்தார். கூட யாரும் இல்லாததால் வேலியின் அருகில் விழுந்துவிட்டார். அதனால் அவருடைய இடது கை எலும்பு பிசகிவிட்டது. அதிக காயம் ஏற்பட்டிருந்தது. கல்கத்தா பக்தர்களிடமிருந்து கட்டுப்போடுவதற்கான பட்டை, மருந்து, துணி முதலிய பொருட்களை மா கொண்டு வந்திருந்தார். ராக்கால், மகிமாசரண், ஹாஸ்ரா முதலியோர் அறையில் இருந்தனர். மா வந்ததும் குருதேவருடைய திருவடிகளில் விழுந்து வணங்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்டார், என்னப்பா செய்தி? உன் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாமே, இப்போது குணமாகிவிட்டதா? ஆம் சுவாமி என்றார் மா. மகிமரிடம் குருதேவர் கூறினார், என்னப்பா, நான் எந்திரம், அன்னை அதை இயக்குபவள். அப்படி இருக்க இப்படி ஏன் நடந்தது? பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தாம் மேற்கொண்ட தீர்த்த யாத்திரையை பற்றி மகிமாசரண் கூறினார். குருதேவர் கட்டிலில் அமர்ந்தவாறு அதை கேட்டுக்கொண்டிருந்தார். மகிமர் கூறினார், காசியில் சித்ரோலிலுள்ள ஒரு தோட்டத்தில் பிரம்மச்சாரி ஒருவரை பார்த்தேன். இருபது ஆண்டுகளாக இந்த தோட்டத்தில் தங்கியிருக்கிறேன். ஆனால் இதன் சொந்தக்காரர் யார் என்பது எனக்கு தெரியாது என்றார் அவர். பிறகு என்னிடம், நீங்கள் ஏதாவது தொழில் செய்கிறீர்களா என்று கேட்டார். இல்லை என்றேன். அதற்கு அவர், நீங்கள் என்ன ஊர் ஊராக சுற்றும் சன்னியாசியா என்று கேட்டார். நர்மதை நதிக்கரையில் ஒரு சாதுவை பார்த்தேன். மனதிற்குள் காயத்ரி மந்திர ஜபம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு மயிர்கூச்செறிந்தது. அவர் ஓங்காரத்தையும் காயத்ரியையும் உரக்க ஜபிக்கும்போது அருகில் இருப்பவர்களுக்கும் கூட மெய் சிலிர்க்கும். குருதேவருக்கு குழந்தையின் இயல்பு. பசித்ததும் மாவிடம், என்ன ஏதாவது கொண்டு வந்திருக்கிறாயா என்று கேட்டார். ராக்காலை பார்த்தவாறே சமாதியில் ஆழ்ந்தார். சமாதி கலைந்ததும் சாதாரண நிலைக்கு வருவதற்காக நான் ஜிலேபி சாப்பிடுவேன், நான் தண்ணீர் குடிப்பேன் என்று கூறினார். ஒரு குழந்தையைப் போல் அழுது கொண்டே அம்பிகையிடம், ஓ பிரம்மமயி, என்னை ஏன் இப்படி செய்தாய்? கை மிகவும் வலிக்கிறதே என்று முறையிட்டார். பிறகு ராக்கால், மகிமர், ஹாஸ்ரா முதலியவர்களை பார்த்து, என் கை சரியாகிவிடுமா என்று சிறு குழந்தை போல் கேட்டார். பக்தர்களும் குழந்தைக்கு ஆறுதல் சொல்வது போல் நிச்சயமாக சரியாகிவிடும் என்று கூறினர்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் ராக்காலிடம் கூறினார், நீ என்னை கவனித்துக் கொள்வதற்காகத்தான் இங்கே இருக்கிறாய். உன் மீது தவறு இல்லை. நீ வேலி வரை வந்திருக்க மாட்டாய் அல்லவா? குருதேவர் மீண்டும் பரவச நிலையை அடைந்து பேசினார். ஓம் ஓம் ஓம். அம்மா, நான் என்ன சொல்கிறேன்? தாயே, பிரம்மஞானத்தை கொடுத்து என்னை புற உணர்வு இழக்க செய்யாதே. எனக்கு பிரம்மஞானத்தை தராதே. அம்மா, அஞ்சி நடுங்குகிறேன். நான் உன் குழந்தை. எனக்கு அம்மாதான் வேண்டும். பிரம்மஞானத்திற்கு எனது கோடி வணக்கங்கள். அது யாருக்கு வேண்டுமோ அவர்களுக்கு கொடு. ஆனந்தமயி ஆனந்தமயி. குருதேவர் உரத்த குரலில் ஆனந்தமயி ஆனந்தமயி என்று அழைத்து அழுதபடியே பாடலானார். அன்னை நீ அருகே நிற்க, அடியேனும் விழித்திருக்க, என் மனை நுழைந்தார் கள்வர், இடம் தர துணிந்தார் அந்தோ. குருதேவர் மீண்டும் தேவியிடம் முறையிடத் தொடங்கினார். அம்மா, நான் என்ன தவறு செய்தேன்? அம்மா, நான் ஏதாவது செய்கிறேனா? நீ அல்லவோ அனைத்தையும் செய்கிறாய். நான் எந்திரம், நீ அதை இயக்குபவள். ராக்காலை பார்த்து சிரித்தபடி, நீயும் விழுந்து விடாதே, பார்த்து போ. எரிச்சல் பட்டு உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ளாதே. மீண்டும் அன்னையிடம் கூறினார். அம்மா, வலியாலா நான் அழுகிறேன்? இல்லை. அன்னை இனி அருகே நிற்க. குருதேவர் மறுபடியும் குழந்தையைப் போல் சிரித்தார், பேசினார். உடல் நலமில்லாத சிறிய குழந்தை எப்படி சிரிப்பும் அழுகையுமாக இருக்குமோ அப்படி இருந்தது அவரது நிலை. மகிமர் முதலான பக்தர்களிடம் பேசத் தொடங்கினார். இதோ பாருங்கள், சச்சிதானந்தத்தை அடையாவிட்டால் எல்லாம் வீண். விவேக வைராக்கியத்தைப் போல் எதுவும் இல்லை. உலகியல் மனிதனின் பக்தி கண நேரத்திற்கே. பழுக்க காய்ந்த இரும்பு சட்டையில் நீர்த்துளி எவ்வளவு நேரம் தங்கும்? அதுபோல்தான் ஒரு பூவை கண்டால் போதும், ஆஹா, இறைவனது படைப்பின் மகிமைதான் என்ன என்று வியந்து நிற்பானவன். மன ஏக்கம் வேண்டும். தன் பங்கு சொத்திற்காக மகன் அமளி செய்தால் பெற்றோர் கலந்து பேசி உரிய காலத்திற்கு முன்பே அவனுக்கு சொத்தை கொடுத்து விடுகிறார்கள். மன ஏக்கத்துடன் பிரார்த்தனை செய்தால் கடவுள் கட்டாயம் கேட்பார். அவர் எப்போது நம்மை படைத்தாரோ அப்போதே அவரது வீட்டில் நமக்கு பங்கு உண்டு. அவர் நமது சொந்த தந்தை, சொந்த தாய். என் முன்னே வா, இல்லாவிட்டால் கழுத்தில் கத்தியை வைத்து விடுவேன் என்று அவரிடம் நமது உரிமையை வற்புறுத்தலாம். அன்னையிடம் எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்பதை குருதேவர் கற்றுத்தருகிறார்.
நான் சில வேளைகளில், அம்மா ஆனந்தமயி, நீ காட்சி தந்துதான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்துவேன். சில வேளைகளில், ஓ எளியவனின் நண்பனே, உலகநாதனே, நான் உலகிற்கு வெளியில் உள்ளவன் அல்லவே, என்னிடம் ஞானமில்லை, சாதனைகள் ஏதும் நான் செய்யவில்லை, என்னிடம் பக்தி இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியாது, அருள் கூர்ந்து உன்னை எனக்கு காட்டுவாய் என்று பிரார்த்திப்பேன். குருதேவர் இறைவனை எவ்வாறு அழைக்க வேண்டும் என்பதை கருணை பொங்கும் குரலில் பக்தர்களுக்கு விளக்கினார். அவருடைய கருணைமயமான குரலை கேட்டு பக்தர்களின் இதயம் இளகியது. மகிமாச்சரனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மகிமரை பார்த்து குருதேவர் பாடினார். மனமே, தாயை மெய்யாக வருந்தி அழைத்தால் வராமல் தனியே உன்னை விடுவாளோ? சிவப்பூரிலிருந்து பல பக்தர்கள் வந்திருந்தனர். அவர்கள் நீண்ட தொலைவிலிருந்து சிரமப்பட்டு வந்திருந்ததால் குருதேவர் மௌனமாக இருக்காமல் சாரமானதும் ரகசியமானதுமான சில விஷயங்களை அவர்களிடம் பேசலானார். இறைவன் மட்டுமே உண்மை, மற்ற எல்லாம் நிலையற்றவை. எஜமானும் அவனுடைய தோட்டமும் போல் இறைவனும் அவனுடைய மகிமையும். மக்கள் தோட்டத்தை பார்க்கிறார்களே தவிர எஜமானை எத்தனை பேர் தேடுகிறார்கள்? ஒரு பக்தர் கேட்டார், சுவாமி, வழி என்ன? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உண்மை எது, உண்மையற்றது எது என்ற ஆராய்ச்சி. இறைவன் உண்மை, மற்ற எல்லாம் நிலையற்றவை. இவ்வாறு எப்போதும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். மன ஏக்கத்துடன் இறைவனை அழைக்க வேண்டும். ஒரு பக்தர் கூறினார், சுவாமி, அதற்கெல்லாம் நேரம் எங்கே இருக்கிறது? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், யாருக்கு நேரம் இருக்கிறதோ அவர்கள் தியானம், பூஜை எல்லாம் செய்யட்டும். நேரம் கிடைக்காதவர்கள் தினமும் இருமுறை உள்ளம் உருகி அவரை வணங்க வேண்டும். அவர் நம்முள் இருப்பவர். நாம் என்ன செய்கிறோம் என்பது அவருக்கு தெரியும். உங்களுக்கு பல வேலைகள், அவரை அழைக்க உங்களுக்கு நேரம் எங்கே? அவரிடம் வக்காலத்து கொடுத்து விடுங்கள். ஆனால் அவரை அடையாவிட்டால், அவரை காணாவிட்டால் எல்லாம் வீண். மற்றொரு பக்தர் கேட்டார், சுவாமி, உங்களை பார்ப்பதும் கடவுளை காண்பதும் ஒன்றுதான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இன்னொரு முறை அப்படி சொல்லாதே. அலைகள்தான் கங்கைக்கு உரியவை, கங்கை அலைக்கு உரியது அல்ல. நான் ஒரு பெரிய மனிதன், நான் இன்னவன், இப்படிப்பட்ட அகங்காரம் மறையாமல் இறைவனை பெற முடியாது. நான் என்னும் குன்றினை பக்தி என்னும் தண்ணீரில் கரைத்து தரைமட்டமாக ஆக்கிவிட வேண்டும். பக்தர் கேட்டார், இறைவன் நம்மை ஏன் இல்லற வாழ்வில் ஈடுபடுத்துகிறார்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், படைப்பு தொடர்ந்து நடைபெற வேண்டுமே, அதற்காகத்தான். அவருடைய திருவுள்ளம் அது, அவருடைய மாயை அது. காமினி காஞ்சனத்தை தந்து நம்மை மயங்க வைக்கிறார்.
பக்தர் கேட்டார், ஏன் மயங்க வைத்திருக்கிறார்? அவரது விருப்பம் ஏன் இப்படி இருக்கிறது? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவர் ஒருமுறை இறையானந்தத்தை அளித்துவிட்டால் அதன் பிறகு யாரும் இல்லற வாழ்வில் ஈடுபட மாட்டார்கள். படைப்பு தொடராமல் போய்விடும். வியாபாரி அரிசியை பெரிய பெரிய மூட்டைகளில் அறையில் அடுக்கி வைக்கிறான். எலிகள் அருகே வராமல் இருப்பதற்காக ஒரு முறத்தில் சர்க்கரை கலந்த பொரியை வைக்கிறான். சர்க்கரையின் ருசியில் மயங்குகின்ற எலிகள் இரவு முழுவதும் நர நரவென்று பொரியை கொறித்து கொண்டிருக்கும். அரிசி இருக்கும் பக்கம் கூட அவை செல்வதில்லை. ஆனால் சற்று யோசித்துப்பார், ஒரு படி நெல்லிலிருந்து பதினாறு படி பொறி உண்டாகிறது. காமினி காஞ்சன இன்பத்தை விட இறையானந்தம் எவ்வளவோ பெரிது. அவருடைய உருவத்தை சிந்தித்தால் ரம்பை, திலோத்தமை போன்றோரின் உருவம் கூட சுடுகாட்டு சாம்பலாகத்தான் தோன்றும். பக்தர் கேட்டார், இறைவனை பெற வேண்டும் என்ற மன ஏக்கம் ஏன் ஏற்படவில்லை? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இன்ப நுகர்ச்சி அனுபவம் நிறைவு ஏற்படாமல் மன ஏக்கம் உண்டாவதில்லை. காமினி காஞ்சனம் மீதான ஆசை எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவையும் அனுபவித்து நிறைவு காணாமல் உலகின் தாயை மனம் நாடாது. குழந்தை தீவிரமான விளையாட்டில் ஈடுபட்டிருக்கும் போது தாயை தேடுவதில்லை. விளையாட்டு முடிந்ததும் அன்னையிடம் போவேன் என்று சொல்லும். ஹிருதயனின் குழந்தை புறாக்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். வா வா கிட்ட வா என்று அவற்றை அழைப்பதும் கொஞ்சுவதுமாக இருந்தான். புறாக்களுடன் விளையாடுவதில் ஆசை தீர்ந்ததும் அழ ஆரம்பித்து விட்டான். அப்போது யாரோ ஒருவன் அவனிடம் வந்து, வா, உன்னை உன் அம்மாவிடம் கூட்டிப் போகிறேன் என்றான். உடனே அவன் தோளில் பயமே இல்லாமல் சென்றான். நித்திய சித்தர்கள் குடும்ப வாழ்வில் சிக்க வேண்டியதில்லை. இன்ப நுகர்ச்சி நாட்டம் என்பது பிறப்பிலிருந்தே அவர்களிடம் இல்லை. மாலை ஐந்து மணி. குருதேவரின் கைக்கு கட்டு போடுவதற்காக டாக்டர் மதுசூதனன் வந்தார். குருதேவர் குழந்தையைப் போல் சிரித்து கொண்டே டாக்டரிடம், இந்த உலகத்திற்கும் அந்த உலகத்திற்கும் மதுசூதனன் என்றார். டாக்டர் மது சிரித்தபடியே, பெயரின் சுமைதான் அப்படி பெரிதாக உள்ளது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே, ஏன் பெயர் என்ன அவ்வளவு சாதாரணமானதா? இறைவனும் அவரது திருநாமமும் வேறல்ல. கிருஷ்ணனின் எடைக்கு ஈடாக சத்தியபாமா தராசில் பொன், மணி, மாணிக்கம் இவைகளையெல்லாம் வைத்தும் ஈடாகவில்லை. ருக்குமிணியோ கிருஷ்ணனுடைய பெயரை ஒரு துளசி இலையில் எழுதி தராசு தட்டில் வைத்தாள். எடை சரியாகிவிட்டது.
குருதேவரின் கைகளுக்கு கட்டு போடுவதற்காக தரையில் படுக்கை விரிக்கப்பட்டது. குருதேவர் சிரித்தவாறே வந்து அதில் படுத்துக்கொண்டு ராகத்தோடு பாடினார். ராதையின் பிரேமை நிலைகளிலே கடைசி நிலை இதுவன்றோ? இது என்ன பிருந்தா கூறுகிறாள்? இனி என்ன நடக்க இருக்கிறதோ? பக்தர்கள் அவரை சுற்றி அமர்ந்தனர். குருதேவர் மீண்டும் பாடினார். தோழியராம் கோபியர் எல்லோரும் ஏரிக்கரை தனிலே கூடி களித்தனர். குருதேவர் சிரித்தார். பக்தர்களும் சிரித்தனர். கட்டுப்போட்டு முடிந்ததும் குருதேவர் கூறினார், எனக்கு கல்கத்தா டாக்டர்களிடம் அவ்வளவு பெரிய நம்பிக்கை இல்லை. ஒருமுறை சம்புவிற்கு ஜுரம் கண்டு தீவிரமாகியது. ஜன்னி வந்து உளரத் தொடங்கிவிட்டார். டாக்டர் சர்வாதிகாரியோ, ஓ அது ஒன்றுமில்லை, மருந்தின் காரணமாக சிறு மயக்கம், அவ்வளவுதான் என்று சொன்னார். ஆனால் சிறிது நேரத்திற்கெல்லாம் சம்பு இறந்து போனார். காளி கோவிலில் மாலை ஆரத்தி நிறைவுற்றது. சற்று நேரம் கழிந்து அதர் கல்கத்தாவிலிருந்து வந்தார். தரையில் வீழ்ந்து குருதேவரை வணங்கினார். மகிமா சரண், ராக்கால், மா முதலியோர் அறையில் இருந்தனர். ஹாஸ்ராவும் அறைக்குள் அடிக்கடி வந்து போய்க் கொண்டிருந்தார். அதர் கேட்டார், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஸ்ரீராமகிருஷ்ணர் அன்பு ததும்பும் குரலில் கூறினார், இதோ பார், கையில் அடிபட்டிருக்கிறது. சிரித்தவாறே, வேறென்ன சொல்வது? அதர் பக்தர்களுடன் கீழே உட்கார்ந்தார். குருதேவர் அதரிடம், நீ இந்த கையை சற்று தடவி கொடேன் என்றார். அதர் சிறிய கட்டிலின் மீது வடக்கு ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு குருதேவரின் சேவையில் ஈடுபட்டார். குருதேவர் மகிமருடன் பேசினார். பலன்கருதா பக்தி, இதை உன்னால் அடைய முடியுமானால் மிகவும் நல்லது. எம்பெருமானே, முக்தி, புகழ், பணம், நோய் குணமாதல் என்று எதுவும் எனக்கு வேண்டாம். எனக்கு வேண்டுவதெல்லாம் நீ மட்டுமே. இதுதான் பலன் கருதாத பக்தி. பணக்காரரிடம் பலர் பல்வேறு ஆசைகளுடன் வருகிறார்கள். ஆனால் யாராவது ஒருவர் எந்த சுய நோக்கமும் இல்லாமல் வெறும் அன்பு காரணமாக வந்தால் அவரிடம் அந்த பணக்காரனுக்கும் அன்பு தோன்றுகிறது. பிரகலாதனிடம் இருந்தது பலன் கருதா பக்தி. அவன் இறைவனிடம் ஆசை சிறிதும் இல்லாத தூய பக்தி கொண்டிருந்தான். மகிமாசரன் மௌனமாக இருந்தார். குருதேவர் தொடர்ந்து பேசினார். நல்லது, உனது மனநிலைக்கு ஏற்ப கூறுகிறேன், கேள். சொந்த இயல்பை சிந்திக்குமாறு வேதாந்த நெறி கூறுகிறது. ஆனால் நான் என்பதை துறக்காமல் இது நடக்காது. நான் ஒரு கம்பை போன்றது. கம்பை நீரில் வைத்தால் அது நீரை இரண்டாக பிரிப்பது போல் தோன்றும். இந்த நான் என்பதும் நான் வேறு நீ வேறு என்று பிரித்து காட்டுகிறது. சமாதி நிலையில் இந்த நான் மறைந்ததும் பிரம்மம் உணர்வில் உணரப்படுகிறது.
குருதேவருக்கு பிரம்மஞானம் உள்ளதா? இருந்தால் அவர் நான் நான் என்று ஏன் சொல்கிறார் என்றெல்லாம் சில பக்தர்களின் மனதில் சந்தேகம் எழுந்தது. குருதேவர் தொடர்ந்து கூறினார், நான் மகிமா சக்கரவர்த்தி, நான் படித்தவன், இந்த நானை துறக்க வேண்டும். ஆனால் வித்தியை நான் இருப்பதில் குற்றம் இல்லை. மக்களுக்கு உபதேசிப்பதற்காக ஸ்ரீ சங்கரர் இந்த வித்தியை நானை வைத்திருந்தார். பெண்கள் விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் பிரம்மஞானம் கிடைக்காது. அதனால்தான் குடும்ப வாழ்வில் இருந்து கொண்டு ஞானம் பெறுவது மிகவும் கடினம். எவ்வளவுதான் திறமைசாலியாக இருந்தாலும் கரி அறையில் இருந்தால் உடலில் கரை படியத்தான் செய்யும். இளம் பெண்ணின் தொடர்பு காமம் இல்லாதவனிடமும் காமத்தை உண்டாக்கிவிடுகிறது. ஆனால் ஞானம் பெற்றவன் தன் மனைவியுடன் எப்பொழுதாவது உடல் தொடர்பு கொள்வது தவறாகாது. வீரியம் வெளியாவது என்பது மலஜலம் வெளியாவது போன்றதுதான். மலஜலம் கழித்த பிறகு அதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பதில்லை. ஏதோ சில சமயம் சிறிது பால்கோவா உண்பதில் தவறில்லை. மகிமர் சிரித்தார். இல்லறத்தான் விஷயத்தில் இது அவ்வளவு கெடுதலானது அல்ல. துறவிகளின் விஷயத்திலோ இது பெரும் குற்றம். துறவி பெண்ணின் படத்தை கூட பார்க்கக்கூடாது. துறவி பெண்ணிடம் தொடர்பு கொள்வது துப்பிய எச்சிலை மீண்டும் உண்பது போன்றது. அவன் பெண்களுடன் ஆற அமர பேசிக்கொண்டிருக்கக்கூடாது. பெரிய பக்தையாக புலன்களை வென்றவளாக இருந்தாலும் அவளிடம் துறவி பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ளக்கூடாது. காமினி காஞ்சனம் இரண்டையும் துறவி துறந்தாக வேண்டும். அவன் ஒரு பெண்ணின் படத்தை கூட பார்க்கக்கூடாது. அதுபோல் காஞ்சனம், அதாவது பொன்னையும் தொடக்கூடாது. பணம் அருகில் இருந்தாலே தீங்குதான். கணக்கு போடும் புத்தி, தீய சிந்தனை, பணச்செருக்கு, மனிதர்களிடம் கோபம் கொள்வது முதலான தீமைகள் எல்லாமே வந்து சேரும். சூரியனை பார்த்து கொண்டிருக்கிறோம், திடீரென்று கருமேகம் வந்து எல்லாவற்றையும் மறைத்து விடுகிறது. அதனால்தான் மார்வாரி ஒருவர் எனக்காக ஹிருதயனிடம் பணம் கொடுக்க விரும்பிய போது நான் கூடாது, பணம் உடனிருந்தால் மேகம் வந்து சூழ்ந்துவிடும் என்று சொல்லிவிட்டேன். துறவிக்கு இவ்வளவு கடினமான நியதிகள் ஏன்? அவனுடைய நன்மைக்காக என்பது உண்மைதான். ஆனால் அது உலகிற்கு ஒரு படிப்பினைக்காகவும் தான். அவன் ஆசையற்றவனாக புலன்களை வென்றவனாக இருந்தாலும் மக்களுக்கு ஒரு படிப்பினைக்காக காமினி காஞ்சனத்தை துறக்க வேண்டியவனாகிறான். அவனது நூறு சதவீத துறவை கண்டால்தான் மக்களுக்கு நம்பிக்கை உண்டாகும். அவர்களும் காமினி காஞ்சனத்தை துறக்க முயல்வார்கள். இத்தகைய படிப்பினையை துறவி அளிக்காமல் வேறு யார் அளிக்க முடியும்?
வெண்ணெயை கடைந்தெடுத்து அதை தண்ணீரில் வைக்கலாம். அதுபோல் இறைக்காட்சி பெற்ற பிறகு குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம். ஜனகர் பிரம்மஞானம் பெற்ற பிறகுதான் இல்லற வாழ்வில் ஈடுபட்டார். அவர் ஞானம், கர்மம் என்ற இரண்டு வாள்களையும் பயன்படுத்தினார். துறவி கர்மத்தை துறந்து விட்டவன். ஆகவே அவன் ஞானம் என்ற ஒரு வாளை மட்டுமே வைத்திருக்கிறான். ஜனகரைப் போல் ஞானம் பெற்ற இல்லறத்தானுக்கு மரத்தின் கீழே மேலே என்ற இரண்டு இடங்களிலும் உள்ள பழங்களை உண்ணலாம். சாது சேவை, விருந்தினர்களை உபசரித்தல் இவையெல்லாம் அவனால் செய்ய முடிகிறது. அம்மா, என்னை வரட்டு சந்நியாசியாக்கி விடாதே என்று நான் அன்னையிடம் வேண்டினேன். பிரம்மஞானம் பெற்ற பிறகு உணவை ஆலோசித்து உண்கின்ற நிலை கூட மறைந்து விடுகிறது. பிரம்மஞானத்திற்கு பிறகு உணவு பற்றிய ஆச்சாரங்கள் இருப்பதில்லை. பிரம்மஞானியாகிய ரிஷிகளுக்கு பிரம்மானந்தத்திற்கு பிறகு எதை வேண்டுமானாலும் உண்ண முடிந்தது, பன்றி மாமிசம் கூட. மகிமரிடம் கூறினார், பொதுவாக இரண்டு வகை யோகங்கள் உள்ளன. ஒன்று கர்மயோகம், மற்றொன்று மனயோகம். அதாவது செயலின் மூலமாக யோகம், மனத்தின் மூலமாக யோகம். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் இவற்றுள் முதல் மூன்று நிலைகளில் செயல் வேண்டியுள்ளது. சந்நியாசி தண்டம், கமண்டலம், பிக்ஷை பாத்திரம் இவற்றை வைத்துக் கொள்கிறான். நித்திய கர்மங்களையும் செய்கிறான். ஆனாலும் அவனது மனம் அவற்றில் பற்று கொள்வதில்லை. நான் செய்கிறேன் என்ற நினைப்பு அவனிடம் இருப்பதில்லை. சில துறவிகள் மக்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக இருப்பதற்காக நித்திய கர்மங்களை செய்கிறார்கள். இல்லறத்தானோ மற்ற நிலையில் உள்ளவர்களோ பற்றற்று வேலை செய்வார்களானால் அவர்களுக்கு அதன் மூலம் யோகம் கைகூடுகிறது. பரமஹம்ச நிலையை அடைந்தவர்களுக்கு, அதாவது சுகதேவர் போன்றோருக்கு கர்மங்கள் எல்லாம் நழுவி விடுகின்றன. பூஜை, ஜபம், தர்ப்பணம், சந்தியாவந்தனம் இவையெல்லாம் தான் கர்மங்கள். இந்த நிலையில் மனயோகம் மட்டும்தான். சில வேளைகளில் அவர்கள் புற கர்மங்களில் ஈடுபடக்கூடும். அது மக்களுக்கு போதிப்பதற்காக மட்டுமே. ஆனால் அவர்களின் மனம் எப்போதும் இறைவனையே நாடி நிற்கிறது. இரவு எட்டு மணி. குருதேவர் மகிமரிடம் சில ஸ்தோத்திரங்களை பாடி காட்டுமாறு கூறினார். மகிமர் உத்தர கீதையை எடுத்து வந்து அதில் ஆரம்பத்தில் உள்ள பரபிரம்ம ஸ்தோத்திரத்தை பாடினார்.
பிரம்மம் ஒன்றே, அதற்கு அவயங்கள் இல்லை. அது ஆகாயத்தையும் கடந்தது, களங்கமற்றது. மனத்தாலோ புத்தியாலோ அதனை அறிய முடியாது. அது பிறப்பு இறப்பு அற்றது. பிறகு மூன்றாம் அத்தியாயத்தில் உள்ள முதல் ஸ்லோகத்தை படித்தார். பிராமணர்களுக்கு இறைவன் நெருப்பில் தென்படுகிறார். முனிவர்களுக்கு இதயத்திலும் சாதாரண மனிதர்களுக்கு சிலைகளிலேயும் கடவுள் தென்படுகிறார். சமநோக்கு உடைய மகா யோகிகளுக்கு கடவுள் எங்கும் இருக்கிறார். சர்வத்திர சமதர்சினாம் என்ற வார்த்தையை கேட்ட மறுகணமே குருதேவர் திடீரென்று எழுந்து நின்று சமாதியில் ஆழ்ந்தார். கையில் கட்டு அப்படியே இருந்தது. பக்தர்கள் வியப்புடன் அந்த சமநோக்கு உடைய மகா யோகியின் நிலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். நீண்ட நேரம் குருதேவர் இவ்வாறு நின்று கொண்டிருந்தார். பிறகு சாதாரண நிலையை அடைந்து கீழே உட்கார்ந்தார். ஹரிபக்தி ஸ்லோகங்கள் சிலவற்றை படிக்குமாறு மகிமரிடம் கூறினார். மகிமர் நாரத பாஞ்சரத்தினத்திலிருந்து சிலவற்றை படித்தார். உள்ளும் புறமும் ஹரியை கண்டால் தவம் எதற்கு? உள்ளும் புறமும் ஹரியை காணாவிட்டால் தவத்தால் என்ன பயன்? ஹரியை பூஜித்தால் தவம் எதற்கு? ஹரியை பூஜிக்காவிட்டால் தவத்தால் என்ன பயன்? மகனே, நிறுத்து நிறுத்து, ஏன் தவம் செய்கிறாய்? ஞானக்கடலான சிவபெருமானை சீக்கிரம் சரண் அடைவாய். விஷ்ணு பக்தர்கள் உபதேசித்ததும் சிறந்ததும் உலகில் உன்னை கட்டி வைத்திருக்கும் சங்கிலியை வெட்டி வீழ்த்தும் வாளுமாகிய ஹரிபக்தியை அடைவாய் அடைவாய். குருதேவர் ஆஹா ஆஹா என்று கூறினார். ஸ்லோகங்களை கேட்டதும் குருதேவர் மறுபடியும் பரவச நிலையில் மூழ்க இருந்தார். பெருமுயற்சி செய்து அதை கட்டுப்படுத்தி கொண்டார். அடுத்து யதி பஞ்சகத்திலிருந்து படிக்கப்பட்டது. வெறும் மனத்தோற்றமும் இந்திர ஜாலமுமான இந்த உலகம் யாருடைய கற்பனையோ அவளே சச்சிதானந்த வடிவினளும் பிரபஞ்சத்தின் அந்தராத்மாவும் ஞான ரூபமுமான அந்த காசிவாசினி தேவி அவளே நான். சா காசிக்காகம் நிஜபோத ரூபம் என்பதை கேட்டதும் குருதேவர் சிரித்துக்கொண்டே, எது பிண்டத்தில் இருக்கிறதோ அது அண்டத்திலும் இருக்கிறது என்றார். அடுத்து நிர்வாண ஷட்கத்திலிருந்து படிக்கப்பட்டது. நான் மனமல்ல, புத்தி அல்ல, அகங்காரமல்ல, சித்தமல்ல, காது நாக்கு மூக்கு கண் என்னும் பொறிகள் அல்ல, ஆகாசம் பூமி நெருப்பு காற்று என்பவையும் அல்ல. உணர்வு வடிவான சிவனே நான், சிவனே நான்.
எத்தனை முறை மகிமர் சிவானந்த ரூபக சிவோகம் சிவோகம் என்று படித்தாரோ அத்தனை முறையும் குருதேவர் சிரித்தபடியே நானல்ல நானல்ல நீயே நீயே சிதானந்தம் என்றார். மகிமாச்சரண் ஜீவன் முக்தி கீதையிலிருந்து சில ஸ்லோகங்களை படித்துவிட்டு ஆறு சக்கரங்களின் வர்ணனையை படித்தார். பிறகு காசியில் ஒரு யோகி யோக நிலையில் இருந்தவாறே உயிர் நீத்ததை தாம் கண்டது பற்றி கூறினார். பிறகு பூசரி, கேசரி முத்திரை, சாம்பவி வித்தை முதலியவற்றை பற்றி படித்தார். சாம்பவி என்றால் இன்ன இடம் என்று இல்லாமல் அலைந்து திரிவது என்று பொருள். மகிமர் கூறினார், ராமகீதையில் நல்ல நல்ல விஷயங்கள் உள்ளன. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, நீ ராமகீதை ராமகீதை என்று சொல்கிறாய். எனவே நீ ஒரு தீவிர வேதாந்திதான். சாதுக்கள் வந்து இங்கே எவ்வளவோ சாஸ்திரங்களை படித்திருக்கிறார்கள். மகிமர் ஓங்காரத்தின் விளக்கத்தை படித்தார். அது இடையிடின்றி தொடர்ந்து விழும் எண்ணெய் ஒழுக்கை போன்றது, நீண்ட மணி ஓசை போன்றது. பிறகு சமாதி நிலையின் அறிகுறியை பற்றி படித்தார். ஊர்துவ பூர்ணமதக பூர்ணம் மத்திய பூர்ணம் யதாத்மகம் சர்வபூர்ணம் ச ஆத்மேதி சமாதி ஸ்திதஸ்ய லட்சணம். சமாதியில் நிலைத்திருக்கும் ஒருவன் மேலும் கீழும் இடையிலும் எல்லா இடமும் ஆன்மா நிறைந்திருப்பதாக காண்கிறான். அதரும் மகிமரும் குருதேவரை வணங்கி விடைபெற்று சென்றனர்.